அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, செல்வம் பெருக மாசி சங்கடகர சதுர்த்தி வழிபாடு மற்றும் மந்திரம். யாருக்கெல்லாம் பணப்பிரச்சனை இருக்கோ அவங்க இந்த வழிபாட்டை பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் பணப்பிரச்சனை தீர்ந்து உங்கள் குடும்பத்திற்கு செல்வ வளம் சேரக்கூடிய யோகம் ஏற்படும். ஒரு அறிவிப்பு, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் நீங்கி நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமா? வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி இரவு முழுவதும் கண் விழித்து இருங்கள். மாசி மகா சிவராத்திரி உங்களை அன்று இரவு கண் விழித்து இருக்க வைப்பதற்காகவும், நான்கு ஜாம பூஜைகள் உங்களுக்கு சொல்லித் தருவதற்காகவும், நான்கு ஜாமத்தில் நான்கு விதமான மந்திரங்களை உபாசனை தருவதற்காகவும், அன்று நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு உங்கள் குடும்பத்தின் சார்பாக ஒரு வேண்டுதலை ஈசனிடத்தில் சேர்ப்பதற்காகவும் ஒரு வாட்ஸ்அப் குழுவை நம்ம தொடங்க போறோம். அதுக்கு பதிவு நடந்துட்டு இருக்கு. இந்த குழுவில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய முழு விளக்கத்தை தருகின்றேன். இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணி வரை இந்த குழுவிற்கு பதிவுகள் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பதுக்குள்ள நான் சொல்ற வழிபாடு செய்யலாம். அல்லது மதியம் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பதுக்குள் செய்யலாம். அல்லது மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு எட்டு முப்பதுக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு தான். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் படம் அல்லது விநாயகர் பெருமான் சிலை, வெள்ளருக்கு விநாயகர் எது இருந்தாலும் அதற்கு முன்பாக ஒன்பது தீபங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள். ஒன்பது விளக்குகள் ஏற்றி விநாயகருக்கு ஏதேனும் இனிப்புகளை வைத்து ஓம் கணேசாய நமக என்ற இந்த அற்புதமான மகாசக்தி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை வாய்விட்டு சொல்லி விநாயகப் பெருமானை வணங்கினால் நிச்சயமாக சொல்லுகின்றேன், பண நெருக்கடிகள் அத்துணையும் தீரும். மந்திரத்தை சொல்லி முடிச்சிட்டு விநாயகப் பெருமானுக்கு முன்பாக, அந்த தீபத்திற்கு முன்பாக ஒன்பது முறை தோப்பு கரணம் போட்டு உங்களது பிரார்த்தனையை விநாயகப் பெருமானிடத்தில் சேர்த்து விடுங்கள். வழிபாடு முடிச்சுட்டு தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொடுங்க. அந்த விளக்கு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு ஒரு மணி நேரம் எரிந்தால் கூட போதுமானது. அதன் பிறகு அதை எடுத்து நீங்க எங்க வைக்கணுமோ வைத்து விடலாம். ரொம்ப எளிமையான சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு செய்து பயன்பெறுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சங்கடகர சதுர்த்தி அன்று அன்னதானம் செய்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் தீரும். எனவே நாளை முடிந்தால் அன்னதானம் செய்யுங்கள், அல்லது நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் அன்னசேவா குழுவுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.